ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். அந்த நகை சேமிப்பு திட்டம், ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கடைக்காரர்களும் ஒவ்வொரு பேரில் சொல்லுவாங்க. அபிவிருத்தி திட்டம் சொல்லுவாங்க, த ஹாப்பி gold திட்டம், ஒவ்வொரு கடைக்காரங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. பட் உள்ளே இருக்கிற கான்செப்ட் எல்லாமே வந்து ஒரே மாதிரிக்கு தான் இருக்கும். ஸோ அதான் நம்ம எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கொடுக்குற பணமாக வந்து நம்ம வந்து ஒவ்வொரு மாதம் பணமாக கொடுப்போம். கடைசியில் ஒரு ஊக்கத்தொகையாக கொடுத்துட்டு நம்மளுக்கு ஒரு நம்ம நகை எடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்குற பணத்துக்கு அன்னைக்கு அன்னைக்கு நகையாக வந்து எடையாக வந்து வர வச்சுருவாங்க. அந்த மாதிரி மெத்தடில் எடுத்துடலாம். ஸோ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து மாதம் ஒரு ஆயிரரூவா கொடுக்குறேன். பதினோரு மாதம் நான் கட்டுறேன். பன்னெண்டாவது மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ஆயிரரூவா போனஸ் தொகையாக கொடுத்துட்டு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் நகை எடுத்துக்கலாம். அதுதான் இந்த கான்செப்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பார்த்துருவோம். ஃப்ளெக்சிபிள் மணி திட்டம், இது பணமாக சேமிக்கும் திட்டம். இதில் நீங்கள் கட்டும் தொகையானது பணமாக வர வைக்கப்படும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணமாக மட்டும்தான் வர வைக்கப்படும் சொல்லிட்டாங்க. இத்திட்ட காலத்தின் முடிவில் பன்னெண்டு மாதம் ஒரு மாத தவணை தொகை ஊக்கத்தொகையாக வழங்கப்படும். இப்போ நீங்கள் மாதம் ஆயிரரூவா போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அதே நீங்கள் ஐயாயிரரூவா போட்டிருக்கீங்க அப்படின்னா பன்னெண்டாம் மாதம் உங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாயா போனஸ் தொகையாக கொடுப்பாங்க. அதான் சொல்கிறாங்க. இத்திட்ட காலம் முடிவடைந்தும் நகை வாங்கும் போது வாங்கும் தினத்தன்று தங்கத்தின் மதிப்பு கணக்கில் கொள்ளப்படும். எந்த சூழ்நிலையிலும் ரொக்கமாக தர இயலாது. ஸோ அது நல்லா தெரிஞ்சுங்க. தங்கமாக தான் நீங்கள் எடுக்கிற மாதிரிக்கு இருக்கும். எந்த சூழ்நிலையும் பணம் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நகை வாங்கும்போது அமலில் உள்ள வரிகள் பொருந்தும் மற்றும் செய்கூலி சேதாரம் உண்டு. தற்போது வரி மூன்று சதவீதம். ஸோ இந்த மாதிரி போனஸ் தொகை கொடுக்குறப்ப நீங்கள் வந்து செய்கூலி சேதாரம் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே டயத்தில் வரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பர்சன்டேஜ், அதாவது டேக்ஸபிள் வந்து மூணு பர்சன்டேஜ். இத்திட்டத்தில் சேரும் அனைவருக்கும் நிச்சய பரிசு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நீங்கள் நகை ஏதாவது எடுத்துருவீங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குக்கரோ ஒரு அயன் பாக்ஸோ நீங்கள் கட்டுற தொகையை வச்சு உங்கள் உங்களோட மதிப்புக்கு ஏதாவது வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அதான் இதில் சொல்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து கால்குலேஷன் போட்டு பார்த்துருவோமா? இப்போ நீங்கள் ஒரு ஆயிரரூவா கட்டுறீங்க. பதினோராவது மாதத்துல வந்து பதினோராயிரம் கட்டிடுவீங்க. அப்போ ஆயிரரூவா வந்து உங்களுக்கு ஊக்கத்தொகை கிடச்சிது. அப்போ எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு வந்து மொத்த தொகை வந்து பன்னெண்டாயிரரூவாய் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதே தொகை வந்து நம்ம வந்து ஒரு பேங்க்கில் எஃப்டி போட்டோம்னா என்ன ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா இவ்வளோ பணம் நமக்கு வந்து கிடைக்காது. அதான் ஒரு பெரிய விஷயம். இப்போ வந்து மாதம் ஆயிரரூவா கட்டுறோம். ஆயிரரூவா கட்டுறப்ப பதினோராம் மாதம் பதினோராயிரம் கட்டி முடிச்சிருப்போம். அப்போ நம்மளுக்கு பன்னெண்டாம் மாதம் ஊக்கத்தொகை ஆயிரரூவா கொடுக்குறாங்க. மொத்தம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம நகை எடுத்துக்கலாம். இப்போ இதே இது நம்ம வந்து ஒரு பேங்க்கில் வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டி இதேமாதிரி மாதம் மாதம் ஆர்டி போட்டால் என்ன ஆகும் பாருங்களேன்.
நம்ம வந்து இதே மாதிரி ஆயிரம் ரூபா ஆர்டி போடுறோம். பதினோராம் மாதத்தில் வந்து நம்மளுக்கு வந்து அதை பதினோரு மாதம் நம்ம ஆர்டி போடுறோம். மேக்ஸிமம் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சரி தெரியலையோ, இப்போ நான் வந்து மாதம் ஆயிரரூவா வந்து நான் அதாவது ஆர்டி போடுறேன். நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் எதாக இருந்தாலும் சரி தான். அதே டயத்தில் பதினோரு மாதத்துக்கு நான் போடுறேன். அதிகபட்ச வட்டியே வந்து ஏழு பர்சன்ட் தான் இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸில் அதிகபட்சம் ஏழு தான் இருக்கும். அப்படி கொடுக்குறப்ப எனக்கு எவ்வளோ வட்டி வருதுன்னு பாருங்களேன், வெறும் முந்நூற்றொண்ணூறுரூவா புள்ளி இருபத்தி ஏழு பைசா வருது. அதே டயத்தில் இங்கே வந்து உங்களுக்கு ஆயிரரூவா உங்களுக்கு கிடைக்கிது, கிட்டத்தட்ட ஒரு அறநூறுவா சேர்த்து கிடைக்கிது. அதே நீங்கள் பத்தாயிரரூவா கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ இது வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்கும், அதில் வந்து பத்தாயிரரூவாய் கிடைக்கும். ஸோ நாங்கள் வந்து இதை போடுங்கன்னு சொல்ல வரல, ரெண்டுக்கு கம்பேரிசன் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் நான் உங்களுக்கு எல்லாம் காமிக்கிறேன். அதே மாதிரி மூவாயிரரூவா மாதத்தவணை எடுக்கிறப்ப வந்து பதினோரு மாதம் வந்து முப்பத்தி மூணாயிரரூவா கட்டுவாங்க. ஸோ மூவாயிரரூவா பதினோராவது மாதத்துக்கு வந்து முப்பத்தி மூணாயிரம் கட்டுவாங்க. ஊக்கத்தொகை அதாவது போனஸ் தொகை வந்து ஒரு மூவாயிரரூவா. அப்போ நீங்கள் ஒரு முப்பத்தாறாயிரரூவாய்க்கு நீங்கள் நகை எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஐயாயிரரூவா அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரரூவா நீங்கள் கட்டுவீங்க. ஊக்கத்தொகை வந்து ஒரு ஐயாயிரரூவா, மொத்தம் வந்து அறுபதாயிரரூவா. ஸோ பத்தாயிரரூவாங்கிறப்ப வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அதை பதினோரு மாதம் கட்டுவீங்க. ஊக்கத்தொகை ஒரு பத்தாயிரரூவா, மொத்தம் ஒரு லட்சத்தி நூறுரூவாய்க்கு நீங்கள் நகை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி நகை எடுக்கலாம் அதை அதை நம்ம பார்த்துருவோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மாதம் ஒரு ஐயாயிரரூவா கட்டுறீங்க, இதுதான் முக்கியம். இப்போ ஒரு ஐயாயிரரூவா கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணத்தோட மதிப்பு இருக்கும். பண மதிப்பு பண மதிப்பு எவ்வளோ இருக்குது? அறுபதனாயிரரூவா இருக்குது பண மதிப்பு அறுபதாயிரம். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு செயின் ஒரு ஒரு பவுனில் செயின் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இன்றைக்கி ரேட்டு எவ்வளவு? நகையின் எடை எவ்வளவு? எட்டு கிராம் இன்ட்டு இன்றைக்கி ரேட்டு எவ்வளவு? ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. அப்போ ஐம்பத்தோராயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா. இப்போ இதற்கு சேதாரம் ஒரு அதிகபட்சமே சொல்கிறேன், ஒரு அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீ அதுக்கப்புறம் நீங்கள் குறைக்கலாம். நான் சொல்கிற ஒரு அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் போடுறாங்க. அப்போ ஐம்பத்தோராயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கு ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜுங்கிறது என்ன ஆகும்? ஆறாயிரத்தி இரநூத்தி பதினோரு ரூபா வரும். அப்போ ஐம்பத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா கூட்டல் ஆறாயிரத்தி இரநூத்தி பதினோரு ரூபா, ஐம்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோரு ரூபா வரும். அதற்கப்புறம் ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் போடுவாங்க. ஐம்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இன்ட்டு மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ரூபா. ஐம்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று கூட்டல் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா. ஸோ இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் பார்கெயின் பண்ணுறது அதை நான் அதை பற்றி பேச வரல. ஸோ இந்த மாதிரி இருக்கும். அப்போ அறுபதாயிரத்துலேருந்து இதை கழிச்சிருவாங்க, ஐம்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி பத்தை கழிச்சிருவாங்க.
மிச்சம் ஒரு இரநூத்தி தொண்ணூறுரூவா இருக்கும். இதுக்கு ஏதாவது நீங்கள் ஒரு வெள்ளிக்கானா உங்களை நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணத்தை வச்சு வாங்குகிற ஒரு மெத்தடு. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிராம் வச்சு வாங்குகிற ஒரு மெத்தடு. அது என்னன்னு பார்த்துருவோம். பதினோரு மாதங்கள் சேமித்து முதிர்வு நாளில் பன்னெண்டாம் மாதம் நீங்கள் சேமித்த எடைக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை வாங்கும் திட்டம். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மாதமும் நீங்கள் செலுத்தும் தொகை அன்றைய தேதியின் மார்க்கெட் விலை நிலவரப்படி தங்கமாக வர வைக்கப்படும். நகை வாங்கும்போது அமலில் உள்ள வரிகள் பொருந்தும். தற்போது வரி மூன்று சதவீதம். இத்திட்டத்தில் சேரும் அனைவருக்கும் நிச்சய பரிசு. ஸோ இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஊக்கத்தொகை வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் செய்கூலி சேதாரம் இல்லாமல் வந்து நம்ம வந்து பொருள் வாங்கிக்கலாம். அதுதான் இதில் தெளிவாக சொல்கிறாங்க. செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகை வாங்கும் திட்டம். புரியுதுங்களா? இப்போ பாருங்களேன். இப்போ வந்து உதாரணத்துக்கு முதல் மாதம் இப்போ ஜனவரி ஒன்று ஒன்றாம் மாதம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அன்னைக்கு ரேட்டுக்கு நீங்கள் ஒரு ஐயாயிரம் செலுத்துறீங்க. அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து ஒரு கிராம் வந்து ஐயாயிரத்தி எண்பது ரூபா இருக்குது. அப்போ எப்படி போடுவீங்க? ஐயாயிரரூவா நம்ம செலுத்துகிறோம், வகுத்தல் அன்னைக்கு ரேட்டு ஐயாயிரத்தி எண்பது ரூபா வகுத்துறீங்கன்னா எவ்வளோ வருது? சைபர் புள்ளி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மில்லிகிராம். அதுதான் இதில் கொடுத்துருப்பாங்க. அப்போ ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு கூடி இருக்குது. அப்போ நம்ம கட்டுறது எவ்வளோ? நம்ம அதே ஐயாயிரம் தான் நம்ம கட்ட போகிறோம். நம்ம கட்டுறது அதே ஐயாயிரம் தான். ஐயாயிரம் வகுத்தல் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, சைபர் புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு மில்லிகிராம். அது ச சைபர் புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. மூணாவது மாதம் பாருங்களேன், நம்ம கட்டுறது அதே ஐயாயிரம் தான், வகுத்தல் அன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கூடி இருக்குது, ஐயாயிரத்தி இரநூறுவா. அப்போ சைபர் புள்ளி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. ஸோ இந்த மாதிரி தான் டிட்டோ. அதுக்கப்புறம் ஒரு ஐயாயிரரூவா நம்ம கட்டுறோம், ரேட்டு ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாயா இருக்குது. அப்போ சைபர் புள்ளி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு மாதம் கட்டிகிட்டே இருப்போம். பதினோராம் மாதம் நம்ம கட்டிடுவோம். பதினோராம் மாதம் நம்ம கட்டிடுவோம். அப்போ இதோட மொத்த இடம் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ மொத்த இடம் எவ்வளோ இருக்குது? ஒம்பது புள்ளி எழுநூற்றி எட்டு இருக்கா? மொத்த இடம் ஒம்பது புள்ளி எழுநூற்றி எட்டு. ஓகேங்களா? இப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல நான் ஐயாயிரம் தான் கட்டுறேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மொத்த இடம் எவ்வளோ எடுக்கிறேன்? எட்டு கிராம் தான் நான் எடுக்கிறேன் நகை. நான் எடுக்கிற நகையை வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் எடுக்கிறேன். இங்கே ஐயாயிரம் தான் கட்டுறேன். ஆனால் வந்து எனக்கு வந்து ஒம்பது புள்ளி எழுநூற்றி எட்டு மில்லிகிராம் வந்து எனக்கு கிடைக்கிது. ஆனால் இது நகையோட ரேட்டை வச்சு இப்போ டக்குன்னு ரேட்டு குறைஞ்சிச்சு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த வந்து உங்களுக்கு இதில் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் உங்களோட லக்கை பொறுத்து தான் இது அமையும். ஓகே, இப்போ இதே மாதிரி இதே செயினை இங்கே நீங்கள் எடுக்கிறீங்க. அதாவது இந்த பணத்தை வச்சு எடுக்கிற பார்த்தீங்கன்னா அதே செயினை இங்கே நீங்கள் எடுக்கிறீங்க. இங்கே என்ன வரும் பாருங்களேன். அப்போ அந்த செயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் எடுக்கிற இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி எழுநூற்றி எட்டு கிராம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதாவது ரொம்ப சிம்பிள். இது நீங்கள் இதில் வந்து நீங்கள் ஆக்சுவலாக ரேட்டே போட தேவையில்லை. ஒம்பது புள்ளி எழுநூற்றி எட்டு மில்லிகிராமுக்கு நீங்கள் நகை என்ன வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஆனால் ஒரு கால்குலேஷன் போடுவாங்க. ஒம்பது புள்ளி எழுநூற்றி எட்டு மில்லிகிராம் இன்ட்டு ரேட்டு போடுவாங்க, ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா போடுவாங்க. எதுக்காக? ஜிஎஸ்டி கண்டுபிடிக்கிறதுக்காக போடுவாங்க. ஒம்பது புள்ளி எழுநூற்றி எட்டு இன்ட்டு ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. மொத்த பணம் எவ்வளோ வருது? ஆறாயிரத்தி சாரி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபா பணமாக வருது. அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி, ஏன்னா இதுக்கு தான் என்ன சொல்லியிருக்காங்க, செய்கூலியும் கிடையாது சேதாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எதுவுமே கிடையாது. அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபா. இப்போ இதுக்கு மட்டும் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டணும். இன்ட்டு மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி. அப்போ நீங்கள் எவ்வளோ மொத்தம் கட்டுவீங்க? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு ரூபா மட்டும்தான் நீங்கள் கட்டுவீங்க. இதை மட்டும் நீங்கள் கட்டிட்டு நீங்கள் வந்து உங்கள் நகையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ ரெண்டு இங்கே ஐயாயிரம் தான் கட்டுறேன், இங்கே ஐயாயிரம் கட்டுறேன். இந்த நகையை எடுக்கிறப்ப எனக்கு எட்டு கிராம் தான் வருது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒம்பது புள்ளி இரநூத்தி எட்டு மில்லிகிராம் எனக்கு வருது. அதே டயத்தில் நான் ஜிஎஸ்டி மட்டும் ஒரு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு ரூபா நான் சேர்த்து கட்டிடுறேன். ஸோ இதுதான் ஒரு வித்தியாசம். இப்போ நீங்கள் இன்னொன்று இன்னொன்று ட்ரை பண்ணி பார்ப்போமா? இப்போ இந்த ஒம்பது புள்ளி இரநூத்தி எட்டுக்கு இதே இது போட்டால் எவ்வளோ வரும் போட்டு பார்த்துருவோம். சிம்பிளாக ஒரே வரியில் போட்டுருவோம். இப்போ ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா இன்ட்டு ஒம்பது புள்ளி எழுநூற்றி எட்டு. இப்போ ரெண்டு பேர், இப்போ அருணும் குமார் ரெண்டு பேர் போயிருக்காங்க. ஒரு ஆள் இப்படி கட்டுறாங்க, ஒரு ஆள் இப்படி கட்டுறாங்க. யாருக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருவோம். சரி, ஒம்பது புள்ளி ஒம்பது புள்ளி எழுநூற்றி எட்டு மில்லிகிராம் இன்ட்டு ஆறாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபா. இப்போ எவ்வளோ வருது? அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபா. புள்ளியில் வரது விட்டுருங்க. இதுக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட்டாக இங்கே எவ்வளோ பன்னெண்டு பர்சன்ட் சேதாரம் போட்டிருக்கோமா? இதே பன்னெண்டு பர்சன்ட் சேதாரமே இங்கேயும் போட்டுருவோம். அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபா இன்ட்டு பன்னெண்டு பர்சன்டேஜ் சேதாரம் ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. அறுபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபா கூட்டல் ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா எழுபதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. ஓகேங்களா? இப்போ இதற்கு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி மூணு பெர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி நூற்றி பத்து ரூபா. இப்போ இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா இதை ஏன்னு வச்சுக்கோங்க, இதை பின்னு வச்சுக்கோங்க. ஏ ப்ளஸ் பி ரெண்டையும் கூட்டினீங்கன்னா எழுபது முந்நூற்றி நாற்பத்தி ஏழு கூட்டல் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வித்தியாசம் இந்த ரெண்டுக்கும். இதே தான் மற்ற எல்லா கடைக்காரங்களையும் போடுவாங்க. உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு தெரியும், ஏன்னா நிறைய பேர் அது அந்த தங்க சே தங்க சேமிப்பு பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான் இது.
ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தனவந்தனம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒரே ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. மாத தவணை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, தங்கத்தின் விலை ஐயாயிரத்தி நூறுரூவா அப்படின்னா அன்னைக்கு கிராமுக்கு எப்படி இருக்கும். இதே இது திட்டம் டூவில் வந்து அதே மாதிரி பணம் கொடுப்பாங்க. ஊக்கத்தொகை வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாதி தான் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கடைக்காரங்களும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க கொஞ்சம் சேர்த்து கொடுக்குறாங்க, இந்த கடைக்காரங்க கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறாங்க. அதே சேம் கான்செப்ட் தான். ஸோ வீடியோ நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்டில் தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.